அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு வித சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த திதிக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தான் சஷ்டி திதி இன்னைக்கு பார்த்திங்களா முருகப்பெருமானையும், பஞ்சமி திதி இன்னைக்கு வராகி அம்மனையும், அஷ்டமி திதி இன்னைக்கு கால பைரவரையும், சதுர்த்தி திதி இன்னைக்கு விநாயக பெருமானையும், இப்படி ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த வகையில் நவமி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு திதியாக சொல்லப்படுது. அந்த திதியில் பெருமாளை நம்ம எந்த முறையில் வழிபட்டால் செல்வ செழிப்போடும் பேரும் புகழோடும் வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்களா 13.11.2025 நவமியானது இருக்குங்க. நவமி வழிபாடு, நவமி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு திதியாக சொல்லப்படுது. மேலுமே ராமர் அவதரித்த திதியாகத்தான் இந்த நவமி திதியானது இருக்குங்க. அதனால தான் ராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாடப்படுறோம். அப்படிப்பட்ட நவமி திதி இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய எளிமையான வழிமுறையை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நவமி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நவமி அப்படிங்கிறது இந்து சந்திர நாள்காட்டியின்படி ஒவ்வொரு மாதமுமே வரும் 9வது நாளுங்க. நவ அப்படின்னா 9 அப்படின்னு பொருள். சந்திர மாதத்தோட 15 நாட்கள் கொண்ட பிரிவில் இது 9வது நாளாக இருக்கிறதுனால இந்த பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே ஒவ்வொரு மாதமுமே சுக்லபட்சத்தில் வளர்பிறை ஒரு நவமியும், கிருஷ்ணபட்சத்தில் தேய்பிறை ஒரு நவமியும் என 2 நவமிகள் வருதுங்க. இது பார்த்திங்களா நவமியில் நம்ம வழிபாடுகள் செய்வது நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக எளிய முறையில் செய்யக்கூடிய நம்ம பதிவை பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் வெற்றி மகிழ்ச்சி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலுமே வெற்றி கிடைக்கும். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலுமே அதற்கு தெய்வ அருள் நிச்சயம் இருக்க வேணுங்க. அப்படி தெய்வத்தோட அருளால் நம்ம எடுக்கிற காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முறையில் வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியம். அந்த வகையில் தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த திதியான நவமி திதி வெற்றியை பெற வேண்டி நம்ம வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு திதியாக சொல்லப்படுது. நவமி அப்படிங்கிறது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காலக்கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் நாளாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே அஷ்டமி நவமி தினங்களில் எந்த சுபகாரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த இரு திதிகளையுமே புறக்கணித்து விடுவாங்க. இதனால் கவலையற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளுமே மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களோட கவலையை சொன்னாங்க.
அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவருமே போற்றி துதிக்கும் நாள் வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு உறுதியளித்தார். அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியவங்களுக்கு மகனாக அஷ்டமி திதியில கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் பார்த்தீங்களா கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். நவமி திதியில தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். அன்றைய தினம் பார்த்தீங்களா ராம நவமி திருநாளாக நம்ம கொண்டாடப்படுறோம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9வது நாள் தாங்க இந்த நவமி. நவமி திதியில தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அவர் அரியணை ஏற்கும் நேரத்தில் காட்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையானது ஏற்பட்டது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாத சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாமே நவமி திதியில அவர் பிறந்தது தான் காரணம் அப்படின்னு நவமி திதியில நல்ல காரியங்கள் தொடங்கப்பட மாட்டாங்க. ஆனால் நவமி திதி தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளுங்க. பொதுவாகவே அஷ்டமி நவமி நாட்களில் செய்யும் காரியங்கள் பார்த்திங்களா இழுப்பறியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கும். மேலுமே வெற்றியை கொடுக்கும் நவ வழிபாடு நம்ம எப்படி சரியான முறையில் இது நம்ம வெற்றி மகிழ்ச்சி நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்க நவ வழிபாடு எப்படி நவமி வழிபாடு செய்வது. நவமி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு விரதமாக நம்ம சொல்லப்படுறோம். ராமர் அவதரித்த திதியாக தான் இந்த நவமி திதியானது இருக்குது. அதனால தான் ராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாடப்படுறோம். அப்படிப்பட்ட ராம நவமி திதி இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி பார்க்கலாம். 13.11.2025 அன்று பார்த்திங்களா நவமி திதியில் குரு வழிபாடு சிறப்பு பெறுங்க. இது சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்றதாக இல்லை அப்படின்னாலும் கூட இந்த நாளில் நம்ம நவமி திதிக்கு சிறப்பு இருக்குங்க. இது தவிர அன்று பார்த்திங்களா ராசிக்கு ஏற்ப வேறு சிறப்பு வழிபாடுகளுக்கு பரிந்துரைக்கப்படுது. மேலுமே தினசரியுமே காலண்டரில் சொல்லப்பட்டுள்ள சிறப்பு குறிப்புகளையும் நம்ம கவனிச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. அது என்ன அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அதை பார்த்திங்களா தண்ணீர் ஊற்றி சுத்தம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவினால் ஓம் ஸ்ரீ ஹரி ஹோம் அப்படின்னு எழுதுங்க. பிறகு பார்த்திங்களா வாசனை நிறைந்த மலர்களை இந்த மந்திரத்திற்கு மேலே போடுங்க. அடுத்ததாக ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி அந்த தீபமானது வடக்கு பார்த்தவாறு எரியும்படி நீங்கள் வைக்க வேணும். பிறகு பார்த்திங்களா நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் வைக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்களா நம்ம மேற்சொன்ன இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சரித்து மலர்களால் அந்த மந்திரத்தை அர்ச்சனை செய்ய வேணுங்க. ஓம் ஸ்ரீ ஹரி ஹோம் அப்படின்னு எழுத வேணும். பிறகு பார்த்திங்களா வாசனை நிறைந்த மலர்களை இந்த மந்திரத்துக்கு வைக்க வேணுங்க. அடுத்ததாக ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றிட்டீங்க. அடுத்ததாக பார்த்தோமா பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செஞ்சு கொள்ளலாம். பச்சரிசி மாவினால் எழுதிய இந்த மந்திரத்தை மறுநாள் தான் சுத்தம் செய்ய வேணுங்க. அன்றைய தினம் சுத்தம் செய்யக்கூடாது. மேலுமே நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பு பொருட்களை வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே நீங்கள் பிரசாதமாக நீங்கள் தரலாங்க. நாம் ஏற்றி வைத்து இருக்கக்கூடிய அந்த தீபமானது குறைந்தது 1 மணி நேரமாவது அதை எரிய விட வேணுங்க.
மேலுமே நம்ம திதிக்குரிய வழிபாட்டை மேற்கொள்கிறவங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்களா சிறப்பாக அமையும் அப்படின்னு சித்தர்களுமே சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தான் நவமி திதி இன்னைக்கு பெருமாளை நம்ம இந்த முறையில் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்களா பேரும் புகழுடனும் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளால் கண்டிப்பாக வாழ முடியும். அதே மாதிரி இந்த வெற்றியை கொடுக்கும் நவமி ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி இன்னைக்கு சண்டி ஹோமம் செய்வது ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நவமியில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாங்க. மேலுமே நவமி திதி வரும் நாளில் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தால் நமக்கு வெற்றி நிச்சயம். மேலுமே இந்த திதி நாளில் அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் ஈடுபட்டாலே அனைத்து காரியமுமே சுபமாக நடைபெறுங்க. நவமி அம்பிகைக்கு உரிய திதியாகவும் சொல்லப்படுது. இந்த திதியில் அம்பிகை வழிபட்டால வாழ்வில் உயர்வு, மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைத்து கொண்டே நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும். பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல நாள் நல்ல நேரம் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. அப்படி பார்க்கும் விஷயங்களில் இதுவும் ஒன்று. அதாவது அஷ்டமி, நவமி மற்றும் பஞ்சமி அப்படிங்கிற திதிகளும் ஒன்றுங்க. இந்த மாதிரி அஷ்டமி நவமியில் சில எந்த ஒரு விஷயங்களையுமே செய்ய மாட்டாங்க. ஆகவே நாம் கூட இந்த பதிவின் மூலமாக நவமி திதியில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படி என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நவமி திதியோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தால் கூட அதில் ராம அவதாரம் மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. அத்தகைய ராமபிரான் நவமி திதியில் பிறந்ததுனால அவருடைய பிறந்த நாள் ராம நவமி அப்படிங்கிற பெயரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறோம். பொதுவாகவே நம்ம நவமி திதியில் நம்ம என்னென்ன விஷயங்களை முக்கியமாக செய்யக்கூடாது. நவமி திதியில் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். உதாரணமாக அடுத்தவங்களை தாக்குவது, பழி வாங்குவது, பதிலடி கொடுப்பது போன்ற எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட மனதில் எழும். எனவே அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே வெள்ளிக்கிழமை வரும் நவமி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்கிறதுமே ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. நவமி திதிக்கான பரிகாரங்கள். நவமி திதி நாளில் சரஸ்வதி தேவியை வணங்கி வழிபட்டு வேலையில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். மேலுமே ராம நவமி விரதம் இருந்து ராமனை வணங்கி வழிபடுறவங்களுக்கு ஆஞ்சநேயரோட ஆசியானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நவமி வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நவமி தசமி இந்த நவமி நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இது ஏன் இவ்வளோ ஒரு இந்த நாளில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான ஒரு பதிவு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.